திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிச் செய்த திருவாசகம் திருவெம்பாவை திருப்பதிகம் திருப்பாடல் ஐந்து. திருச்சிற்றம்பலம். மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோமென்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரே கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் காண் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.